விஜய் மற்றவங்களுக்கு கீழெல்லாம் கை கட்டி வேலை பார்க்குறது நல்லா இருக்காது. நம்ம விஜய் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நம்ம விஜய் காவேரி சூப்பரான ஒரு லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்க. விஜய் பாட்டி மேலே இருக்கிற கோவத்தில் தான் வீட்டை விட்டு வந்தார் நம்ம காவேரிக்காக. ஆனால் பாட்டி இப்போ வரைக்குமே திருந்தலை, காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜயை காவேரி தான் ஏதோ பாட்டி தாத்தா கிட்ட இருந்து பிரித்த மாதிரியே பாட்டி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயை தான் பாட்டி மேலே இருக்கிற கோவத்தினால வீட்டை விட்டு வந்தாங்க. இங்கே காவேரி கிட்ட நம்ம பாட்டி சரியாக கூட பேசலை, முகம் கொடுத்து. நார்மலான டைம்லனா கூட பரவாயில்ல, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் பாட்டிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன் கல்யாணி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, நான் என்ன பண்ணேன், எதுக்காக என்னை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அங்கே வந்து நீ என்ன பேசுன, உங்ககிட்ட வீட்டில இருந்து வரும்போதே என்ன சொல்லி கூப்பிட்டு போனேன், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம்லாம் பேசாத அப்படின்னு தானே சொன்னேன். காவேரி கிட்ட எதனாலும் கொஞ்சம் ஒரு அன்பாக ஒரு நாலு வார்த்தை பேசியிருந்தா அவன் மனசு சந்தோஷப்பட்டிருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்காக அவகிட்ட வந்து பேசணும், என் பேரனையே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா அவகிட்ட எனக்கு என்ன பேச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கல்யாணி நீ இந்த அளவுக்கு மோசமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ நம்ம காவேரி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கு, அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டியா? அவள் பாரு, அவள் முகமே அப்படியே வாடி போயிருச்சு. நீ வந்ததுமே அவள் ரொம்பவே சந்தோஷம்தான் பட்டா, உன்னை உன் முகத்தையே தான் பார்த்துட்டு இருந்தா, நீ எதுனாலும் அவகிட்ட பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ அவங்க குடும்பமே கஷ்டப்படுற மாதிரி தான் பேசிட்டு வந்த. காவேரி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கனால தான் நான் பேசாமல் இருக்கிறேன், இல்லைன்னா எதுனாலும் செஞ்சு விஜயை காவேரி கிட்ட இருந்து நான் பிரிச்சிருந்திருப்பேன் பிரிச்சிருந்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட கல்யாணி, நல்லா தான் இருந்த காவேரி மேலே பாசமாக, எதுக்காக தான் இப்படிலாம் மாறிட்டியோ, எனக்கே வந்து கோவம் தான் வருது நீ பேசுறதெல்லாம் கேட்கும்போது. அப்படியா, கோவப்படுங்க, என் பேரனையே என்கிட்ட இருந்து அந்த காவேரி பிரிச்சுட்டா, இன்னமும் நீங்கள் அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்ககிட்ட இருந்து தானே விஜய் பிரிச்சுட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை சரியா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எனக்கு முன்னாடியே தெரியும் விஜய் வந்து காவேரி மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி மாதிரி ஒரு பொண்ணு விஜய்க்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற மாட்ற, காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்தி. அப்போ கூட அவள் கர்ப்பமாக இருந்திருக்கா, அதை யாருக்கிட்டையுமே வந்து சொல்லலை, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா நீ பேசுனதெல்லாம் நினச்சி. சரி அப்போதான் ஏதோ தெரியாத்தனமாக பண்ணிட்ட, இப்போது தெரிஞ்சே நீ அவள் மனசை கஷ்டப்படுத்துறது நியாயமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா வந்து இப்படிலாம் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு வந்து பிடிக்கல, அவ்வளோதான், அவள் என்னோட விஜய் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராதா வராங்க. ராதா வந்துக்கிட்டு இன்னும் ஒரு பெரிய ஷாக் பாட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. அம்மா என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, இந்த விஜய் வந்து தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், இது எங்கே போயிட்டு முடிய போகுதோ தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி ஆச்சு ராதா, என்ன எதுக்காக இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிற? உடனே தாத்தா இருந்துக்கிட்டு இங்கே பாருமா ராதா, பேசாமல் இரு, சும்மாவே அவள் வந்து காவேரி மேலே வந்து கோவமாக இருக்கிறா, நீ வந்து ஒன்றுக்கு ரெண்டாக எதுனாலும் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் எதுவும் தப்பாலாம் ஒன்றும் வந்து நடக்காத விஷயத்தெல்லாம் வந்து சொல்லலைப்பா. இப்போது விஜய் தானே பார்த்து பேசிட்டு வந்தீங்க, விஜய் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே கல்யாணம் இருந்துக்கிட்டு உடனே பதற ஆரம்பிச்சுறாங்க. என்னடி ராதா அப்படி என்ன நடந்துச்சு, எதுவுமே விஜய் வந்து சொல்லலையே, அவன் எப்போ அந்த வீட்டுக்கு போனானோ அப்பையிலேருந்து எனக்கு நிம்மதியே இல்லை. உடனே ராதா இருந்துக்கிட்டு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் விஜய் வந்து பசுபதி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறான். பசுபதியோட பையன் ராகவை கடத்தி வச்சு எங்கள் காவேரியோட வீட்டை வந்து மீட்டு தந்திருக்கிறான். அவங்க வீட்டை அவங்களுக்கு பசுபதி கிட்ட இருந்து வாங்க தெரியாதா, எதுக்காக தேவையில்லாமல் இவன் வந்து மூக்க நுழைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்னெல்லாம் பண்ணாரோ அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ராதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு ஷாக் ஆகுறாங்க. விஜய் அந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக விஜயோட உயிருக்கு உத்தரவாதமே கிடையாதுமா. ஏன்னா பசுபதி அந்தளவுக்கு இப்போ விஜய் மேலே வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறான். இதெல்லாம் யாரால, எல்லாம் இந்த காவேரியும் காவேரியோட குடும்பத்தினால தான். சொல்லுடி ராதா, உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் புத்திக்கு எட்டுற மாதிரி வந்து சொல்லு, நான் சொன்னால் எங்கே கேட்குறாரு, விஜய் எப்படினாலும் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன், கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்க மாட்டாரு. இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே அந்த பசுபதினால எவ்வளோ பிரச்சனையை விஜய் வந்து பார்த்துட்டான், ஜெயில் வரைக்குமே போயிட்டு வந்துட்டான். இதெல்லாம் தேவையா, அந்த காவேரியோட குடும்பம் விஜயை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. பாட்டி நான் இப்போவே காவேரியோட வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு அவங்க எல்லாத்தையுமே வந்து நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, தேவையில்லாமல் நீ அங்கே போயிட்டு வந்து பேசி பிரச்சனை பண்ணாத, சும்மாவே உன் மேலே விஜய் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறா, நீ இப்படிலாம் பண்ணி இன்னமும் வந்து அவனோட கோவத்தை அதிகப்படுத்தாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன் என் மேலே கோவமாக இருந்துட்டு போட்டு பரவாயில்ல, எனக்கு என் பேரன் நல்லா இருக்கணும், எதுனாலும் இதை பற்றி நம்ம விஜய் கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம தாத்தா விஜய்க்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து கேட்குறாங்க. என்னப்பா விஜய், என்னதான் நினச்சிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இப்போ நீ தனியாளெல்லாம் இல்லை, காவேரி இருக்கிறா, காவேரி வயிற்றுல உன் குழந்த வளருது, இப்போ தேவையில்லாமல் எதுக்காக நீ பசுபதி கிட்ட பிரச்சனைலாம் பண்ணி இப்போ இது பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லை, இந்த பசுபதினால காவேரியோட குடும்பம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க தாத்தா. இப்போ கூட கொடைக்கானலில் இருக்கிற காவேரியோட வீட்டை வந்து பிளான் பண்ணி வந்து அவங்க கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டான், அதனால தான் அவனோட பையனை வந்து நாங்கள் கடத்தணும். வீட்டு பத்திரத்தை வாங்கினதோட விட்டுருக்கலாம்ல விஜய், தேவையில்லாமல் எதுக்கு பசுபதியை ரொம்பவே சீண்டி பார்த்துருக்குற, காவேரி வீட்டுக்கு போயிட்டு அவங்க கால்லெல்லாம் விழுக வச்சியாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அதுக்குள்ளேயும் உங்களுக்கு இந்த நியூஸ்லாம் வந்துருச்சா, இந்த விஷயம் இவ்வளோ நடந்திருக்குது, எதையுமே என்கிட்ட சொல்லலையேப்பா விஜய் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க தாத்தா, அதனால தான். இதுக்கப்புறம் அந்த பசுபதினால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அவனை அந்தளவுக்கு நாங்கள் வச்சு செஞ்சுட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன் அமைதியாக இருப்பான்னு மட்டும் நினைக்காத விஜய், அவன் எப்போ உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருப்பான், கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு, பாட்டி வேற பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா கிட்ட இருந்து மொபைலை வாங்கி பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. விஜய் நீ இனியும் அங்கே இருக்க வேணாம், தயவு செஞ்சு இங்கே கிளம்பி வந்துரு, அந்த காவேரியை மறந்துரு, அவள் உன் லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்துட்டுருக்கும், அவள் உனக்கு கிடைச்ச ஒரு இது ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இதனால் நம்ம விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு பாட்டியை பிடிச்சி கத்தி விட்றாங்க. பாட்டி உங்களுக்கு ஒரு அளவுக்கு மேலே தான் நான் மரியாதை தருவேன், காவேரி நீங்கள் இந்த மாதிரிலாம் தப்பாக பேசுனீங்கன்னா அதை நான் கேட்டுட்டு அமைதியாக இருக்க மாட்டேன். காவேரி எப்படிப்பட்டவ தெரியுங்களா, உங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிய வாய்ப்பே இல்லை, ஏன்னா உங்களுக்கு இப்போ காவேரியை வந்து சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் நீங்கள் இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, இப்போது வந்து நான் சும்மா தான் வீட்டை விட்டு வந்திருக்கிறேன், இதுக்கப்புறம் என்ன பெரிய முடிவெல்லாம் எடுக்க வச்சிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கோவமாக பேசிட்டு விஜய் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு எப்படிலாம் பேசுகிறான் பாருங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த காவேரி தான், குடும்பமாக சேர்ந்து என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியோட மொத்த குடும்பத்தையும் வந்து இங்கே கல்யாணியை வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா வந்துக்கிட்டு இதுக்கப்புறம் கல்யாணிக்கிட்ட எதுவும் பேசி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் கங்கா நம்ம காவேரியோட சேர்ந்து வளகாப்பு வைக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால அதை நினச்சி நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா கிட்டேயே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க, ஏன்க்கா என்ன உனக்கு இப்போல்லாம் பிடிக்காம போயிடுச்சா, இந்த வீட்டில் நானும் விஜயும் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, சொல்லுக்கா, நாங்கள் வேணால் கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ கூட கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. அம்மா தாயே, நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லலை, நீ வாட்டில் இந்த வீட்டை விட்டு போயிட்டு தேவையில்லாமல் உங்கள் அம்மா கிட்ட என்ன வசம் வாங்க வைக்காத, அவங்க கிட்டலாம் என்னால் பேச்சு வாங்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட அம்மா திட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டை விட்டு நான் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், மற்றபடி உனக்கு ஆசை இல்லையா நான் உன் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கங்கா அதுக்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த டைமில் விஜய் இருந்துக்கிட்டு வராங்க. ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏங்க எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, ஒரு பக்கம் பாட்டி என் மேலே கோவமாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி டைமில் கூட பாட்டி என்கிட்ட ஒரு நல்ல விதமாக எதுவுமே பேசலை, நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன், பாட்டி ஒரு டைம்லலாம் என் மேலே பாசமாக தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ என்ன அடியோடு வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டியெல்லாம் வந்து நீ பெருசாகவே எடுத்துக்காத காவேரி, அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் இருக்கிறாங்க, குழந்த பிறந்துட்டா கண்டிப்பாக வந்து சரியாயிடும், குழந்த முகத்தை பார்த்ததுமே உன் மேலே அவங்களுக்கு ரொம்பவே பாசம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன வேற என்ன வேற யாரும் உன்னை கஷ்டப்படுத்தினா? அக்கா தான் வர வர கங்கா அக்கா என்கிட்ட பேசவே மாட்டுது, முகம் கொடுத்து ஒரு மாதிரியாகவே நடங்கு நடந்துக்குது. இப்போ கூட பாருங்கள், வளைகாப்பு எனக்கும் அக்காவுக்கும் சேர்ந்து வைக்கலான்னு சொல்லிட்டு தானே பேசியிருந்தாங்க, அது கூட வந்து வேணான்னு சொல்லிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே விஜய் இருந்த விட ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி என்ன சொல்கிற? ஆமாங்க, எனக்கு எல்லாமே வந்து கிராண்டாக பண்ணுறாங்களாம், அக்காவுக்கு வந்து எதுவுமே வந்து பண்ண மாட்றாங்களாம், அதனால தனியாக வைக்கணுமா, தனியாக வந்து நல்லா வந்து கிராண்டாக வைக்கணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு ச சமாதானப்படுத்துகிறாங்க நம்ம காவேரி. சரி விடு, கங்கா கங்காவுக்கும் ஆசை இருக்குல்ல இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, கல்யாணமும் சிம்பிளாக நடந்துச்சு, மற்றபடி அவங்க அக்காவுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனும் வைக்கலையில, சரி வளைகாப்பு நல்லா நம்ம கங்காக்கா கங்காவுக்கு வந்து நல்லா கிராண்டாக வச்சுக்கலாம், நீ அவங்களாம் பேசுகிறாங்கன்னு நினச்சி நீ அதெல்லாம் பெருசாக நினச்சிக்காத காவேரி, சரியா? உன் கூட நான் இருக்கிறேல, உன் கூட நான் இருக்கும்போது நீ எதுக்காக மற்ற விஷயங்களை நினச்சி கவலைப்படணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம காவேரியை வந்து அப்படியே பேசியே நம்ம விஜய் வந்து சிரிக்க வச்சுறாரு. மறுநாள் காலையில் நம்ம சாரதா சீக்கிரமே எழுந்து நம்ம காவேரிக்காக கோயிலுக்கு போகிறாங்க. காவேரி இன்னைக்கு ஸ்கேன் எடுக்க போகிறா, குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ரொம்பவே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போயிட்டு வேண்டிக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி எழுந்ததுமே சாரதாமா வந்து தேடுறாங்க. அப்போ தான் நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உங்கள் அம்மா கோயிலுக்கு போயிருவா போயிருக்காடி வந்துருவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி கங்கா வந்து கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. என்ன அம்மா இன்னுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் சாரதாமா வராங்க. சாரதாமா வந்ததுமே இங்கே காவேரிக்கு வந்து திருநீரை வச்சு விடுறாங்க. ஃபஸ்ட்டு நல்லபடியாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நல்ல விஷயமா வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுக்கு அப்புறம் தான் வந்து திருநீர் வைக்கிறாங்க. உடனே கங்கா வந்து கோவப்படுறாங்க. உன்னோட பொண்ணுக்காக, அந்த பொண்ணுக்காக மட்டும்தானே நீ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிற, அவளுக்கு மட்டும் திருநீர் பூசு, எனக்காகலாம் எனக்கெல்லாம் எதுக்கு வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி இப்படிலாம் இது பண்ணிகிட்டு இருக்கிற, பிரித்து பார்த்துட்டு இருக்கிற, உங்கள் ரெண்டு பேருக்காகவும் தாண்டி நான் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதனால சொல்லி சமாளிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம வந்து பேசுகிறாங்க. ஏக்கா ஏங்க்கா போகும்போது கூட வந்து சண்டை போடணுமா அம்மா கிட்ட, வாக்கா டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம விஜயகுமரனும் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா காவேரி கூட வந்து போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி கிளம்புனதுமே இங்கே நம்ம சாரதாக்கு அப்படியே படபடன்னு ஒரு மாதிரி வந்துடுது, அப்படியே உட்காந்துக்கிறாங்க. உடனே பாட்டி பதட்டத்தோட, ஏய் சாரதா என்னாச்சு, தண்ணி கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து குடு கொடுக்குறாங்க. என்னாச்சு சாரதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கும்போது இங்கே நம்ம சாரதா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாங்க. பாட்டி சாரதாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு வித பயத்தில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்க இருக்கிறாங்க. ஸ்கேனில் நம்ம குழந்தைய பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம கங்காவுமே கொஞ்சம் அந்த அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவே திங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம விஜய் காவேரிக்கு வந்து ஸ்கேன்லாம் எடுத்துடுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம காவேரியோட குழந்தை வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா கங்காவுக்கு ஸ்கேன் எடுக்கிறாங்க. கங்காவுக்கு ஸ்கேன் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு சரியான வளர்ச்சி இல்லை. இங்கே டாக்டரை பார்க்கும்போது இங்கே கங்கா குமரன் கிட்ட வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைக்கு சரியான வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கேயே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் தான் சொன்னேன்லங்க, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படிலாம் நடக்கும், அந்த வீடியோவில் நான் தான் பார்த்தேன்னு சொன்னேன்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாருமா, இந்த மாதிரி டைம்லலாம் வந்து நல்ல விஷயமா தான் பார்க்கணும், சும்மா தேவையில்லாத விஷயம்லாம் பார்த்து உங்களை குழப்பிக்காதீங்க, குழந்தை வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், நல்லபடியாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே இங்கே கங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சொல்கிறதுல எந்த ஒரு நம்பி நம்பிக்கையும் இல்லை. அங்கேருந்து ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு தான் வந்து டாக்டர் ரூமை விட்டு வெளியே வராங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட பேபி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கங்காவோட பேபியும் ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினச்சிக்கிட்டு இங்கே கங்கா வந்ததுமே, அக்கா பார்த்தியா குழந்தை எப்படிக்கா ரொம்பவே சூப்பராக தானே இருக்குது, நல்லா தானே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி கிட்ட ஒரு மாதிரி வந்து கங்கா வந்து பேசி விட்டுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா, என் குழந்தை வளர்ச்சி கம்மியாக இருக்குதான், உன் குழந்தை நல்லா தானே இருக்குது, நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்டில் விறுவிறுன்னு போயிடறாங்க. என்னங்க அக்கா இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. சரி அவங்க ஏதோ கஷ்டத்தில் பேசுகிறாங்க, நீ எதை அதை எதையும் கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்ல, இங்கே குமரனுமே வந்து காவேரி நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம சாரதாம்மா அப்படியே வாசலை வாசலை எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்போ வருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தான் ரொம்பவே நினச்சிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக இங்கே வீட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க வராங்க. வந்ததுமே இங்கே காவேரி கிட்ட தான் போயிட்டு பேசுகிறாங்க. காவேரி குழந்தை நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இங்கே உடனே நம்ம கங்கா கோவப்பட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. குழந்தை ரொம்பவே நல்லா இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா குழந்தைக்கு தான் எதுவும் வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டதுமே இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே கங்கா கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காத, போக போக எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களா டாக்டர், அவங்க சொன்னதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக என்கிட்டலாம் இதை வந்து சொல்லிகிட்டு இருக்கிற, உனக்கு என்ன என் மேலே என்ன அக்கறை, நீ காலையில் கூட காவேரிக்காக தானே கோயிலுக்கெல்லாம் போன, அதனால தான் காவேரியோட குழந்தை நல்லா இருக்குது, என் குழந்தை குறைபாடோட இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் நீ பேசுகிற அப்படி, எனக்கு ரெண்டு பேரும் ஒன்று தாண்டி, என் நான் பெற்ற நாலு பிள்ளைங்களும் எனக்கு இப்போ ஒரே மாதிரி தான் சரியா, வேறுபாடுலாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை உனக்கு காவேரி ரொம்பவே ஸ்பெஷல் தான், காவேரியும் உனக்கு ஸ்பெஷல், காவேரியோட புருஷனும் உனக்கு ஸ்பெஷல் தான் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்போதும் போல் காவேரி விஜயோட பர்ஸை வந்து பார்க்குறாங்க. அப்போது விஜயோட பர்ஸில் வந்து ஒரு லாட்ரி சீட் இருக்குது.
அதை வந்து உடனே நம்ம க விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏங்க லாட்ரி சீட்லாம் வாங்கி வச்சுருக்கிறீங்க, எப்போ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் வாங்கினேன் காவேரி, நான் மறந்துட்டேன், நீ சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்க டேட்டு நாளைக்குங்க. ஆ நாளைக்கா, என்ன நம்மளுக்குனா வந்து என்ன ப்ரைஸ் விழுகவா போகுது, சும்மா வாங்கி வச்சுக்க வேண்டியதான் காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அப்படிலாம் வந்து நீங்கள் நெக நெகட்டிவாக நினைக்கிறீங்க, நமக்கு குழந்த வரப்போகிற நேரம் நல்ல நேரமாக இருந்தால் நாளைக்கு நம்ம பார்க்கலாம், இந்த நம்பரை வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே நம்ம காவேரி வந்து செக் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வாங்கின அந்த லாட்ரி சீட்டு நம்பர் இருக்குது. அதை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி தான் இதை ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அப்புறம் நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சந்தோஷத்தில் விஜயுமே துள்ளி குதிக்கிறாங்க. எங்க இதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயுமே போயிட்டு வேலை தேடி தேடி அலைய வேணாம், இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து இந்த விஷயத்தை பற்றி இங்கே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்போதும் போல் கா கங்கா வந்து பொறாமையில் பொங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் இந்த ஸ்டோரிக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.